முருகனை சொல்லிட்டோமா, மாமாவை சொல்லணுமே, அவர் காத்துட்டு இருக்கார். கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு உங்களுடைய கேள்விக்கு வரலாம். ஆரிய தரிசனம் என்ற பாடல் இந்த முருகன் பாட்டுக்கு ஒரு 2 பாட்டு தள்ளி இருக்கு என்னுடைய புத்தகத்துல. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த ஆரிய தரிசனம் ஒரு கனவு, கண் துயிலாது பகலினிலே கண்ட அற்புத கனவு. அதுல என்னதான் பார்த்தார் அவர் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல நாம பார்த்தது குன்றத்திலே தனியொரு மரம். அந்த ஆலமரத்தின் அடியிலே ஞானமே வடிவாய் புத்த பகவன் வீற்றிருப்பதை கண்டார் அப்படின்னு சென்ற பகுதியில பார்த்தோம். இன்றைக்கு 9வது பாடல்ல இருந்து பார்க்கணும். கிருஷ்ணார்ஜுன தரிசனம். புத்தருடைய காட்சி மறைஞ்சு அடுத்த காட்சி வருது அவருக்கு. கனவுலே அப்படியே அப்படியே ஒரு என்ன சொல்றது, வீடியோ அப்படியே போகுது, ஆடியோ வீடியோ எல்லாம் கலந்த ஒரு காட்சி போறது. அப்போ அப்படியே புத்தர் மெதுவா மறைஞ்சு அங்க அப்படியே கிருஷ்ணர் வரார். குன்றத்தின் மீதே, அந்த குன்றத்தின் மீதே தனி நின்ற பொற்றேரும் பரிகளும் கண்டேன். முதல்ல பார்த்ததுல அந்த ஆலமரத்தின் அடியிலே, போதி மரத்தின் அடியிலே புத்த பகவான் தனிமையாக வீற்றிருக்கிறார். இங்கே தேர் ஒன்று இருக்கின்றது, அதிலே குதிரைகள் இருக்கின்றன. தேரின் முன் பாகன், மணி தேரின் முன் பாகன், அவன் சீரினை கண்டு திகைத்து நின்றேன். ஆஹா, இப்போ சாதாரணமா ஒரு கார் இருக்கு, ஆடி காரே வச்சுக்கோங்களேன். என்ன இப்ப இருக்கிற கார்ல ரொம்ப ஸ்பெஷலா தானே சொல்றாங்க, ஆடி கார். ஒரு ஆடி கார் இருக்கு, ஒருத்தர் வந்து ஆடி கார் ஓட்டுறாரு. அப்ப அந்த டிரைவரோட பொண்ணு, எங்க அப்பா ஆடி கார் ஓட்டுறாங்களே அப்படின்னு எவ்வளவு பெருமையா சொல்லி கொண்டாலும் அவருக்கு உள்ளத்துல என்ன தோணும், நான் ஒருத்தருடைய காரைத்தான் நான் ஓட்டுறேன், அது ஏன் சொந்த கார் இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். அப்போ டிரைவருடைய அவசியம் முக்கியத்துவம் இருப்பதற்கு இடையில அந்த காரனுடைய ஓனருக்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்துடுது நம்ம பார்வையில, பணத்தையும் அந்தஸ்தையும் முக்கியமா பாக்குறவங்க. ஆனா இங்க எப்படின்னா, இந்த தேரின் முன் ஒரு பாகன் இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்? அந்த தேர் எப்படி இருக்கிறது? மணித்தேரின் முன் பாகன். அவன் சீர், சீர்னா சிறப்பு. அவன் அதாவது ஒருத்தட்ட உண்மையிலே உள்ளத்துல ஒரு பண்பாடு சிறப்பு இருக்குன்னா அவங்க உலக வழக்குல ஒரு தாழ்ந்த நிலையில இருந்தா கூட அந்த தம்மை அறியாமல் அந்த சிறப்பை தான் எப்பவும் வெளிப்படுத்துவார்களாம். அவன் இங்கே தேரோட்டியா தான் உட்கார்ந்துருக்கான், ஆனா அவனுடைய சிறப்பு சீரை பார், சீரினை கண்டு திகைத்து நின்றேன். என்னடா அது, இந்த சாரத்தை இவ்வளவு கம்பீரமாக ஒரு ஆளும் தலைவனுக்குரிய சிறப்போடு மிளிர்கிறானே அப்படின்னு இவர் உள்ளத்துல தோன்றுகிறதாம். அந்த பாகனின் சீரினை கண்டு திகைத்து நின்றேன். அது மட்டும் இல்ல, அப்புறம் என்னவா, ஓம் என்ற மொழியும் அவன் ஓம் என்ற மொழியும் நீல காமன் தன் உருவும் அவ் வீமன் தன் திரளும் கண்டேன். என்னெல்லாம் பாக்குற?
ஓம் என்ற மொழியும் ஓங்காரம், ஓம் அப்படிங்கிற அந்த ஓங்கார துவனியானது மங்களகரமானது. இந்த ஓம்காரத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, the music of the spheres அப்படிம்பாங்க. அதாவது வெட்ட வெளியிலே எத்தனையோ கோளங்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. நட்சத்திரங்களை பார்க்கிறோம், கிரகங்களை பார்க்கிறோம், அதெல்லாம் வான வெளியில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய கோளங்கள். அந்த கோளங்கள் எல்லாம் அசைந்து கொண்டே இருக்கின்றன. நமக்கு பார்க்க அப்படியே இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படி இல்லை, எல்லாமே தேர் ஆல் மூவிங். அவற்றுக்கு ஒரு பாதை இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட பாதையிலே அவை நகர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றன, சுழன்றோடிக்கொண்டிருக்கின்றன. இந்த வெட்ட வெளியில் தெரிகின்ற கோளங்கள் எல்லாம். இந்த கோளங்கள் அப்படி அசையும் பொழுது எங்கு அசைவு இருக்கிறதோ அங்கு ஓசை இருக்கும். ஓசை இருக்கிற இடத்துல அமைதி இருக்காது. இயற்கையில் எப்பொழுதும் அசைவு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் அந்த இயக்கத்தின் விளைவாக ஓசையும் இருக்கின்றது. அப்படி இயற்கையினுடைய அசைவு முழுவதின் திரட்சியாக வரக்கூடிய ஓசைகள் அனைத்தின் தொகுப்பாக இருப்பதுதான் ஓம். ஓம் என்பது இயற்கையின் நாதம், the music of the spheres. ஸ்பியருங்கிறது அந்த கோளங்கள். கோளங்கள் எல்லாம் அண்ட வெளியிலே, அண்ட சராசரங்களிலே அசைந்து கொண்டிருக்கும் போது, நகர்ந்து கொண்டிருக்கும் போது உண்டாகிற ஓசை ஓம். இப்போ ஸ்ரீகிருஷ்ண பகவான் இந்த தேரை ஓட்டக்கூடிய சாரதியாக அமர்ந்து கொண்டிருக்கும் போது அவன் பேச துவங்கும் முன்னால வரக்கூடிய ஓசை எப்படி இருக்கு? ஓம்காரம் போல இருக்கான். ஓம் என்ற மொழியும் நீல காமன் தன் உருவும், இவன் மன்மதன் போல இருக்கிறான், ஆனா கருப்பா இருக்கான், ஆனா அழகா இருக்கான். அப்படி நீல காமன் தன் உருவும் அவ் வீமன் தன் திரளும். பஞ்சபாண்டவர்களிலே உடல் வலிமைக்கு இயற்கையாவே பிறக்கும் போதே அவனுக்கு எவ்வளவு வலிமை இருந்ததுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. பிறந்த குழந்தை, ரொம்ப சில நாட்களே ஆன குழந்தை கையில வச்சிட்டு இருக்கிறா குந்தி தேவி. அவங்க காட்டுல தானே இருக்காங்க. அப்போ வச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு கொஞ்சம் ஒரு கவனம், ஏன்னா ரொம்ப கனமா இருக்கா அந்த குழந்தை, அவளுக்கு தூக்க முடியல, கை தவறுதலா கீழே போட்டுருவான். குழந்தை, பிறந்த குழந்தை, சில நாட்களே ஆன குழந்தை, அப்படி கீழே விழுந்தா இதுக்கு என்ன ஆயிடுமோ இவ பயந்துட்டு போய் குழந்தை எடுத்தா அந்த கல்லு தான் உடஞ்சு போயிருக்குமா. அந்த குழந்தை வந்து கல்லுல விழுது, பீமன் அந்த குழந்தை, அந்த கல்லு பொடி பொடி ஆயிடுது. இந்த குழந்தை நல்லா இருக்கு, இவளுக்கு ஆச்சரியமான ஆச்சரியம், இப்படி ஒரு வலிமை. அதுதான் பீமனுடைய வலிமை. இயற்கையிலேயே அவனுக்கு அவ்வளவு வலிமை, உடல் வலிமையா. அத மாதிரி இருக்கிறாரா ஸ்ரீகிருஷ்ணர். இது வந்து மிகைப்படுத்தலே இல்லை. ஏன்னா அந்த காலத்துல 6 பேருக்கு, உலகத்திலேயே 6 பேருக்கு வந்து அற்புதமான கதை கதாயுதத்தை பயன்படுத்தக்கூடிய திறமை இருந்ததாம். அது யார் யாரு அப்படின்னா பலராமர், கிருஷ்ணர், பீமன், துரியோதனன், கீச்சகன், ஜராசந்தன். இந்த 6 பேர் தான் கதாயுத பயிற்சியில பெஸ்டா. அவங்கள அடிச்சுக்க யாரும் முடியும். 6 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அப்படி ஈக்குவலா வலிமையா இருப்பாங்களாம். அவ்வளவு வலிமை பெற்றவர். நாம நினைக்கிறோம் புல்லாங்குழல ஊதிக்கிட்டு அப்படியே ரொம்ப சாஃப்டா இருந்தாருன்னு. இல்ல, எல்லா சண்டையும் அவருக்கு போட முடியும். ஆனா இந்த மகாபாரதத்துல ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சபதம் எடுத்துட்டு தான் உள்ள நுழையிறார். அதனால அவர் ஒண்ணுமே செய்யாத மாதிரி இருக்கிறார். ஆனா அவர் போர்த்திறனிலும் வல்லவர் தான். அதனால வீமன் திரளும் வலிமையும் அவற்றை இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுதுதான் யாருக்கு, பாரதியாருக்கு அந்த கனவை காணும் போது. அப்புறம் அருள் பொங்கும் விழியும் தெய்வ அருள் பொங்கும் விழியும் காணில் இருள் பொங்கு நெஞ்சினர் வெருள் பொங்கும் திகிரியும். அவரை பார்த்தாலே எப்படி இருக்கான், கண்ணில வந்து அந்த தெய்வத்தினுடைய கருணை அந்த கண்ணில் அப்படியே பொலிகிறதாம். தெய்வ அருள் பொங்கும் விழியும் காணில், அந்த அருளை பார்த்த உடனே பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஆஹா, நம்மை காக்கக்கூடிய தேவன் இதோ இருக்கிறான் என்று ஒரு சந்தோஷம், நிம்மதி, அச்சம் நீங்கி சந்தோஷமா இருக்காங்க. ஆனா கெட்டவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கான், இருள் பொங்கு நெஞ்சினர், அவங்களுடைய இதயத்தை அறியாமை இருட்டு கவ்விக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தீயவர்களுக்கு அந்த அருளை பார்த்தால், காணில் பார்த்தால் வெருள் பொங்கும் திகிரியும், பார்த்த உடனே அவங்களுக்கெல்லாம் அச்சத்தை ஊட்டுவதாக கையில ஒண்ணு வச்சிருக்கிறாராம். திகிரி அப்படின்னா சக்கரம், சக்கரத்தை ஏந்தி இருக்கிறான் திருமால். திருமாலுடைய அவதாரம் தானே ஸ்ரீகிருஷ்ண பகவான். அதனால அவர் கையில இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை பார்த்தா இந்த கெட்டவர்களுக்கெல்லாம் அப்படியே பயம் கொண்டு விடுகிறான். வெருள் பொங்கும் திகிரியும், வெருள் வெருட்சி அப்படின்னா அச்சம், மனக்கலக்கம், பயம், பீதி. இத்தனைக்கும் உரியவனாக யார் இருந்தான்? கண்ணனை கண்டேன், எங்கள் கண்ணனை கண்டேன், மணிவண்ணனை ஞான மலையினை கண்டேன். உடல் வலிவு அப்படின்னு சொல்றோம், வீர பராக்கிரமம் அப்படின்னு சொல்றோம், தீயவர்களை அச்சுறுத்தக்கூடிய வலிமை எல்லாம் இருக்கு. இதை விடவும் ஆழமான ஒன்று அவனிடம் இருக்கிறது. என்ன? மணிவண்ணன், நீலமணி, அதாவது நவரத்தனங்கள்ல நீல நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்தனத்தை போல அவன் இருக்கிறான். மணிவண்ணனை ஞான மலையினை, ஞானத்தினுடைய அறிவினுடைய மலை போன்ற திரட்சியாக அவன் இருக்கின்றான். கண்ணன் இருக்கிறான். கண்ணனை கண்டேன், எங்கள் கண்ணனை கண்டேன், மணிவண்ணனை ஞான மலையினை கண்டேன். ஆனா அவருக்கு பக்கத்துல அப்படி அந்த காட்சி விரிகிறது. என்ன பார்க்கிறார்? சேனைகள் தோன்றும், வெள்ளச் சேனைகள் தோன்றும். சேனைகள் எப்படி இருக்குன்னா வெள்ளம் வருவது போல அவ்வளவு சேனைகளா, ஏதோ கொஞ்சம் பேர் இல்லை. மகாபாரதத்துல எத்தனை பேர் பங்கு கொண்டார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது 18 அக்ஷௌகிணி படைகள் இருந்ததுன்னு சொல்றாங்க. அதுல 7 அக்ஷௌகிணி பாண்டவர் பக்கம், 11 அக்ஷௌகிணி கௌரவர்கள் பக்கம். ஒரு அக்ஷௌணிங்கிறது லட்சத்துக்கு மேல வீரர்கள், அப்படி 7, அப்படி ஒவ்வொருத்தர் படையும் அவ்வளவு பெருசா இருந்துதான். அதனால சேனை வெள்ளம்ங்கிறது, வெள்ள சேனைகள் தோன்றும். அதுல சேனைகள் வீரர்கள் மனிதர்கள் மட்டுமில்ல, பரி யானையும் தேரும் அளவில தோன்றும். பரி குதிரைகள், யானை யானை படைகள், தேர் அந்த குதிரைகளை இழுத்து கொண்டு, குதிரைகள் எதை இழுத்து கொண்டு வருகிறது? தேரை இழுத்து கொண்டு வருகிறதா? தேரும் அளவில தோன்றும். எண்ணிக்கை இவ்வளவு அவ்வளவுன்னு சொல்ல முடியாது, அவ்வளவு இருந்தது. இப்போ இன்னொரு, அதாவது ஃபோக்கஸ், அந்த கேமராவை வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஒண்ணு காட்டுறார். என்ன? கண்ணன் நற்றேரில், நீல கண்ணன் நற்றேரில் மிக எண்ணயர்ந்தான் ஓர் இளைஞனை கண்டேன். கண்ணனுடைய தேர், அதுக்கு ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது முதல்ல சொன்னார் இல்லையா, மணித்தேரின் முன் பாகன் அப்படின்னு சொல்லி, இந்த தேர்னுடைய சிறப்பை பகவத்கீதையில வியாசர் சொல்றார். அதாவது முதல் அத்தியாயத்திலேயே என்ன சொல்றார் அப்படின்னா, துரியோதனன் கொஞ்சம் டென்ஷனா இருக்கான். இந்த யுத்தம் ஆரம்பிக்க போறது எப்படி இருக்குமோன்னு அவனுக்கு உள்ளூர பயம். ஏன்னா அதர்மத்துல போறவங்களுக்கு அச்சத்தை தவிர்க்க முடியாது. அந்த அச்சத்தை மறைக்கிறதுக்காக அவன் என்னமோ படபடன்னு பீஷ்மரையும் துரோணரையும் குறைச்சு பேசி மற்றவர்களெல்லாம் கர்ணன் போன்றவர்களெல்லாம் உயர்த்தி கொண்டு என்னென்னமோ உளர ஆரம்பிக்கிறான். சரி, பிள்ளைக்கு ஏதோ கொஞ்சம் கலக்கமா இருக்குன்னு சொல்லி போற ஆரம்பிக்கும்படியாக ஒரு உற்சாகம் ஊட்டும் வகையில பீஷ்மர் சங்கு ஊதிடுறார். அப்ப அவங்க பக்கத்துல இருந்து முதல் முதல்ல போரை துவக்கியதாக அர்த்தம். அத பீஷ்மர் சங்கு ஊதின உடனே இங்கே கண்ணனுடைய தலைமையில தான், அதாவது திருஷ்டத்யும்னன் தான் படைத்தலைவன், கௌரவது பாண்டவர்கள் பக்கம் என்றாலும் கூட உண்மையான தலைவர் கண்ணன் தான். அதனால எல்லாரும் அவர் சொல்லாம நம்ம ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு அமைதியா இருக்காங்க. அங்க இவன் இந்த துரியோதன் தானே படபடான்னு போயிட்டு வந்துட்டு இருக்கானா, அதனால அவனை சாந்தப்படுத்துறதுக்காக பீஷ்மர் சங்க ஊதித்தார். அப்போ கௌரவர்கள் பக்கத்திலிருந்து போரை துவக்கி விட்டார்கள். அதுக்கு அப்புறம் பாண்டவர்கள் பக்கத்திலிருந்து அதற்கு பதில் கொடுக்கும்படியா அவர்கள் சங்கை ஊதுகிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒவ்வொருத்தரும் சங்கை ஊதுகிறார்கள் அப்படிங்கிற சொல்லும் பொழுது கண்ணன் அந்த தேர் அதனுடைய சிறப்பை சொல்லுகிறது கீதை முதல் அத்தியாயத்துல 14வது ஸ்லோகம். ததஸ்வேதைர்ஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹு. பின்பு வெள்ளை குதிரைகள் பூட்டிய சிறந்த தேரில் மகதி ஸ்யந்தனே, இங்க என்ன சொல்ற, மணித்தேரின் முன். அந்த மணித்தேர் அப்படி பாரதியார் சொல்றது கீதையில ஒரிஜினல் என்ன போட்டிருக்கு, மகதி ஸ்யந்தனே, பெரிய பெருமை மிக்க அந்த தேரில் யார் இருந்தார்கள்? வீற்றிருந்த மாதவனும் பாண்டவனும் தங்கள் தங்கள் தெய்வீக சங்குகளை உறக்க ஊதினார்கள் என்று சொல்லுகிறது கீதை. அப்படி மணித்தேரின் முன் பாகன் சேனைகள் எல்லாம் தோன்றுகிறது. கண்ணன் நற்றேரில் நீல கண்ணன் நற்றேரில் மிக எண்ணயர்ந்தான் ஓர் இளைஞனை கண்டேன். கண்ணனுடைய அந்த தேர்ல முதல்ல அந்த குதிரைகளை பார்க்கிறார். பக்கத்துல தெய்வீக புருஷனாக ஒரு இந்த சாரதியாக வீற்றிருப்பவன் ஒரு தெய்வீக புருஷன் கண்ணன் என்று தெரிகிறது. அப்படியே கொஞ்சம் கண்ணை திருப்பினா பின்னாடி யார் உட்கார்ந்திருக்கிற? ஓர் இளைஞன். மிக எண்ணயர்ந்தானோர் இளைஞனை கண்டேன். அயர்ந்து சோர்ந்து உற்சாகமெல்லாம் வடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கான ஒருத்தன் இளைஞன்கிறார். ஆனா உண்மையிலே மகாபாரத யுத்தம் நடக்கும் பொழுது அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கும் 89 வயசாயிடுச்சான். 89 years young. அதனால என்ன சொல்ற, மிக எண்ணயர்ந்தான் ஓர் இளைஞனை கண்டேன். கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு அவருடைய யதாஸ்தானம் போகும்போது 125 வயசு அவருக்கு. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஒரே வயசு. பாண்டவர்கள் 5 பேர்ல யுதிஷ்டிரரும் பீமனும் கிருஷ்ணருக்கு மூத்தவர்கள், நக்குல சகாதேவர்கள் இளையவர்கள். அர்ஜுனன்னா அவன் வயசு. அதனால அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எல்லா பாண்டவர்களும் அவருக்கு பிடிக்கும்னாலும் கொஞ்சம் கூடுதலாக அர்ஜுனன் கிட்ட நெருக்கம். அதனால அந்த கண்ணனுடைய அந்த தேரிலே எண்ணயர்ந்தான் ஓர் இளைஞனை கண்டேன். மிகவும் என்ன இவ்வளவுதான் இருக்கு என்று சொல்ல முடியாத அளவுக்கு சோர்ந்து போயிருக்கிற ஒரு இளைஞனை பார்த்தேன். எங்க பார்த்தார்? இவ்வளவு கனவுல பார்க்கிறார், தூங்கும் போது இல்லை, விழித்து கொண்டிருக்கும் போதே அவருடைய உள்ளத்திலே இத்தனை காட்சிகளையும் காண்கிறார் பாரதியார். விஜயன் கொல் இவனே, விரல் விஜயன் கொல் இவனே, நனி இசையும் நன்கு இசையும் இவனுக்கு இந்நாமம். இந்த பெயர் விஜயன் என்ற பெயர், எப்போதும் வெற்றியை உடையவன் என்ற இந்த பெயர் இவனுக்கு முற்றிலும் பொருந்தும். அவனுடைய தோற்றத்தை பார்த்தாலே அதுல அந்த வலிமை வெளிப்படுகிறது. அதாவது பலம் பராக்கிரமம் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. பலம் அப்படின்னு சொன்னா உடலின் வலிமை. அந்த சமீபத்துல பார்த்தோம், இந்த கதை வாள்லாம் ரொம்ப பெண்ணம் பெருசா இலங்கையில கிடைச்சிருக்கு அப்படின்னு செய்திகள்லாம் வருது. அதை தூக்குறதுக்கே நமக்கு முடியாது, எத்தனையோ டன் அது. ஒரு கதை இத்தனை டன் இருந்தா அதை யாரு தூக்கி சுழற்றி எதிரி மேல வீசுவா? அப்ப எவ்வளவு வலிமை இருந்திருக்கணும் அவங்களுக்கு. அதனால இவன் விரல் விஜயன், வலிமை உடையவன். அப்ப உடலின் தோளின் வலிமைக்கு பலம்னு பேர். தோளோட வலிமையோடு கூட இந்த ஆயுதத்தை எப்படி பிரயோகித்தால் எதிரி மாழ்வான் என்று அறிவால் அவன் புரிந்து செய்யணும் பாருங்க. அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய துணிவுக்கும் அறிவுக்கும் பேரு பராக்கிரமம். புஜ பல பராக்கிரமம். பலமும் இருக்கணும் பராக்கிரமும் இருக்கணும் ஒரு வீரன்ட்ட. அது ரெண்டும் இருக்குமா விஜயன்ட்ட. அதனால விரல் விஜயன் கொல் இவனை நனீசையும் ரொம்ப பொருத்தம். எது இந்த பெயர்? விஜயன், வெற்றி வீரன் என்ற இந்த பெயர் அவனுக்கு மிகவும் பொருந்தும்.
இந்த இடத்துல பெயர்ன உடனே இன்னொரு கருத்தை சொல்றேன். அர்ஜுனன் அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அர்ஜுன மருத மரமா. நம்ம தமிழ்நாட்டுல மருது பாண்டியர், மருது சகோதரர்கள் சொல்றோம்ல, மருதுங்கிற பேர் நம்ம தமிழ்நாட்டுல, அதாவது பாரதம் முழுக்க அது ஒரு பேரா இருக்கு. அதாவது நல்ல வலிமை மிக்க தேக்கு மாதிரி வலிமை மிக்க மரம் மருது மரம். அந்த மருத மரம் தான் அர்ஜுனன். அதுதான் இவனுக்கு பேரா வச்சிருக்காங்களா அர்ஜுனன் அப்படின்னு. அது அப்ப எனக்கு இந்த மருது பாண்டியர்கள் அப்படிங்கிறவங்க அர்ஜுனனை போல இருந்தாங்க. அந்த காளையார் கோவிலை ஆண்ட அந்த இளைஞர்கள், மன்னர்கள் அவ்வளவு சுதந்திர வீரம் கொண்டவர்கள். பார்க்க போனா பாரதத்திலேயே முதல் முதல்ல சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தவர்கள்னா இந்த மருது சகோதரர்களை தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிறப்பு உடையவர்கள், இயல்பிலேயே இந்த சுதந்திர தாகம் உள்ளவர்கள், ஒருவனுக்கு அடிமையாக இருக்க மறுத்தவர்கள். அந்த மாதிரி இவன் அர்ஜுனன் என்ற பெயரை உடையவன் மருது. சரி, அப்போ விஜயன் என்ற இந்த பட்டப்பெயர், அவனுடைய இயற்பெயர் அர்ஜுனன், பட்டப்பெயர் விஜயன். அந்த விஜயம் என்கிற பெயர் இவனுக்கு முற்றிலும் பொருந்தும். இவன் வெற்றிகரமானவனே. நனி இசையும் நன்கு இசையும், நன்கு பொருந்துகின்றது, பொருத்தமாக இருக்கிறது இந்த நாமம். இந்த விஜயன் என்ற பெயர் இவனுக்கு பொருத்தமானதே. வீரிய வடிவம், என்ன வீரிய வடிவம்! இந்த ஆரியன் நெஞ்சம் அயர்ந்ததன் விந்தை. இவ்வளவு வீரிய, அவனை பார்த்தாலே வீர பராக்கிரமத்தை வெளிப்படுத்துவதான தோற்றமாக இருக்கிறது. ஆனாலும் அவன் சோர்வாக இருக்கிறானே, இதன் பொருள் என்ன? இப்படிப்பட்ட சிறந்த இவன் ஏன் சோர்வாக இருக்க வேண்டும் என்று இவருக்கு தோன்றுகிறதாம் பாரதியாருக்கு. இந்த ஆரியன், ஆரியன் என்று சொன்னால் மேன்மகன், சிறந்தவன், ஜென்டில்மேன். ஆரியன் நெஞ்சம் அயர்ந்தது என் விந்தை. அவன் மனசு இப்படி தைரியத்தை விட்டு இருக்கே, இது என்ன வியப்பாக இருக்கிறதே. இப்படி அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இவர் காதில் விழுந்துதான். பெற்றதன் பேரே செவி பெற்றது என் பெற்றதன் பேரே, என்ன பேரு? அந்த கொற்றவன் சொற்கள் செவியுறக் கொண்டேன். அப்பொழுது கொற்றவனாகிய தலைவனாகிய ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னதையும் அர்ஜுனன் அவனிடம் சொன்னதையும் என் செவியில் நான் கேட்டேன். என்ன சொன்னான் கொற்றவனாகிய? ஏன்னா உண்மையிலே இவன் தேரோட்டி கண்ணன், இவன் தான் ராஜா. யாரு? அர்ஜுனன். அவனு கூட இந்த ராஜா ஆகல. ராஜா இந்த ஜெயிச்சா அவன் ராஜா, அவங்க அண்ணா ராஜா, இவன் கூட இருக்கான் வச்சுக்கோங்களேன். அதனால கொற்றவன் அரசன் என்று இங்கே அர்ஜுனனை சொல்லுகிறார். கொற்றவன் சொற்கள் செவியுற கேட்டேன். அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட சொன்னதை இவர் கேட்கிறாராம். என்ன சொல்றான்? வெற்றியை வேண்டேன் ஐய, வெற்றியை வேண்டேன், உயிரற்றிடுமேனும் அவர்தமை தீண்டேன். இந்த இடத்துல எல்லாம் கீதையில அந்த கீத ஸ்லோகங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது அழகா அப்படியே அதற்கு ரொம்ப உண்மையா is very correct in representing what the Gita says. அப்போ அர்ஜுன் கிருஷ்ணன்ட்ட சொல்றான், எனக்கு நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண, எனக்கு வெற்றியில ஆர்வமே இல்லப்பா, என்னுடைய சுற்றத்தார்களாகிய இவர்களையெல்லாம் கொன்றுவிட்டு நான் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்றான் அர்ஜுனன். அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார் ஸ்ரீ பாரதியார். நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண, 32வது ஸ்லோகம். நச்ச ராஜ்யம் சுகானி ச கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர் ஜீவிதேன வா. என்ன சொல்றான் அர்ஜுனன்? கிருஷ்ணா, வெற்றியையும் ராஜ்யத்தையும் இன்பங்களையும் நான் வேண்டுகிறேன். ஏன் கோவிந்தா, யாவர் பொருட்டு நாம் ராஜ்யத்தையும் போகங்களையும் இன்பங்களையும் விரும்புகிறோமோ அவர்களாகிய, அப்புறம் இந்த எதுக்க இருக்கக்கூடிய படையில் இருக்கிறவங்களெல்லாம் சொல்றான், இவர்கள் முதலானோர் உயிரையும் செல்வங்களையும் துறந்தவராய் இங்கு வந்து நிற்கின்றனர். அதாவது அவனுக்கு எவ்வளவு தைரியம், நிச்சயம் நான் போரிட்டு இவர்களையெல்லாம் கொன்று விடுவேன், என்னுடைய சகோதரர்களும் வலிமை மிக்கவர்கள், ஸோ நாங்க வந்து இந்த எதிரி படையை நிச்சயம் வீழ்த்தி விடுவோம். அப்ப இவங்களுக்கு தெரியும் எப்படி நாம் இந்த பாண்டவர் கையில சாகத்தான் போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் வந்திருக்காங்க இந்த போருக்கு. அப்போ இவர்களெல்லாம் நம்முடைய சொந்தக்காரர்களாகி இவர்களெல்லாம் இறந்து விட்டால் நமக்கு ராஜ்யத்தால் போகத்தால் அல்லது ஜீவித்திருப்பதால் தான் ஆவது என்ன? வாழ்க்கையில் தான் என்ன அர்த்தம்? சொந்தக்காரவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்கன்னா நாமளே அவர்களை கொன்னுட்டோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கைக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னு அவர் வருத்தப்படுறாராம். யாரு? அர்ஜுனன். அதை சொல்றாரு இங்க. வெற்றியை வேண்டேன் ஐய, வெற்றியை வேண்டேன், உயிரற்றிடுமேனும் அவர் தம்மை தீண்டேன். ஏன் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் அவர்களை தொடமாட்டேன், அவங்களுக்கு எந்த துக்கமும் வரும்படி பண்ண மாட்டேன், அவர்களை தாக்க மாட்டேன். சுற்றம் கொல்வேனோ எந்தன் சுற்றம் கொல்வேனோ கிளையற்ற பின் செய்யும் அரசும் ஓர் அரசோ. அதாவது நம்ம சொந்தக்காரவங்களுக்குள்ள நெருங்கின சொந்தத்திலேயாவது ஒரு நல்ல டேர்ம்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணி எல்லா சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிட்டு போவோம். நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு நம்ம ஒன்று செஞ்சுட்டு வருவோம், அவங்க ஒன்று செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க, எல்லாம் போவோம். தேக்கடி ஏதோ ஒரு இடம் வச்சுக்கோங்களேன், அங்கே போய் உக்காந்து எல்லா குழந்தைகளுக்கெல்லாம் பரிமாறி எல்லாருக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் கொடுத்து சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துட்டு அங்கே பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துட்டு வரோம். அப்போ ஒரு நல்ல பழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு, மக்கள்கிட்ட நல்லா பழகக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை எப்போ இனிமையா இருக்கும், வாழ்க்கையை எப்ப ரசிக்கலாம், அனுபவிக்கலாம், நம்முடைய அன்புக்குரியவர்கள் கூட இருக்கும் போதுதான் அதை ரசிக்க முடியும். அதனால இவன் சொல்றான், சுற்றம் கொல்வேனோ எந்தன் சுற்றம் கொல்வேனோ கிளையற்றபின் செய்யும் அரசும் ஓர் அரசோ. என் சொந்தக்காரர்கள் கிளைகள் அப்படின்னு இங்க ஒரு மரத்திலேருந்து கிளைகள் வருவது போல ஒரு ஒரு தலைவர்லேருந்து அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகள்னு வந்தவங்க தானே சுத்தக்காரங்க, பங்காளிங்க. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிறத விட்டுட்டு நாம ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுக்கிட்ட அடிச்சு செத்தா அது என்னது? அதுக்கு அப்படி கிடைக்கிற ஒரு ராஜ்யமும் ராஜ்யமா எனக்கு அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறான்.
அப்படி கிருஷ்ணர் அர்ஜுனன் வந்து இந்த முதல் அத்தியாயத்துல தன்னுடைய வருத்தத்தை எல்லாம் புலம்பலா கொட்டி தீர்க்கிறான் பாருங்க. அதனுடைய சாரத்தை இந்த 3 பாட்டுல சொல்லிட்டார். இதுக்கு கிருஷ்ணர் சொன்ன பதில் தான் பகவத்கீதை. இந்த பாடல்ல அதையும் சுருக்கமாக அழகாக சொல்லிவிடுகிறார். அதையெல்லாம் அன்னையினருளால் நம்முடைய அடுத்த வகுப்புல பார்ப்போம். அவரவர் முருகன் சம்பந்தப்பட்ட துதிப்பாடல்களை பாடி அவனை வணங்கி மனசுல நம்மிடம் இருக்கக்கூடிய கேடுகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு அருள் ஓங்குகிறதுங்கிற உணர்வை பெற்று சந்தோஷமா இருக்க எல்லோரையும் வாழ்த்துகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோ.
ஹரஹர.
நல்லதுமா, விடைபெற்றுக் கொள்கிறேன்.